ஒப்பாரி ஆளாளுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வச்சுட்டு போகிறானுங்க. அந்த ஏழை வீட்டில் வந்து இந்த ஒரு ஆறு பொம்பளைங்க உட்காந்து கை கோத்துக்கிட்டு அழுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அவன் பேசுறது வந்து கேட்டால் யாரும் நம்புற மாதிரியா சொல்லணும்ல. ஒம்பது மணி நேரம் அழ முடியுமா சார்? யார் வீட்டில் என்னென்னா ஒம்பது மணி நேரம் வந்து கின்னஸ் ரெக்கார்டாது. ஒம்பது மணி நேரம் அழ முடியுமா யாராச்சும்? சொல்கிறது நம்புற மாதிரி சொல்லணும்ல. நீ வந்து தலைவர்னு சொல்கிற இந்த ஆதவ எத்தனை பேர் தானே அது தலைவர் தலைவர்னு. திமுக இருக்கும்போது தலைவர்னு, எங்கள் தலைவர்னு, விசிகால வந்து எங்கள் தலைவர்னு, இப்போ வந்து லேட்டஸ்ட் நான் கேட்டேன்னா எங்கள் அண்ணன்ற தலைவர்ன்ற ஆறு மாதத்தில் உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறது. அங்கே அதாவது இங்கெல்லாம் யாரும் ஒன்றும் காதில் ஒன்றும் கடுக்குன்னுலாம் போட்டுல. முதல்ல இந்த ஸ்டேட்டுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை. முதல்ல ஆதவ அர்ஜுனாக்கு இந்த ஸ்டேட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு ஆக்ஷன் ஹீரோ எந்த லெவலுக்கு கொண்டாந்து விட்டானுங்க பாருங்க. யாரை வச்சு காமெடி பண்ணாங்க தெரியல உங்களுக்கு. வடிவேலு வந்து சுத்தலாம் பாருங்க, இது என் தலைவரை தொட்டு பார், அதை பார், இதை பார் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. இப்போ அந்த மாதிரி ஆகிட்டானுங்க. கிட்டத்தட்ட ஒரு காமெடி நடிகனுக்கு ஈக்குவலாக கொண்டாந்து நிறுத்திட்டாங்க சார். செருப்பால் அடிச்ச மாதிரி பணத்தை திருப்பி அடிச்சதில்ல, அதுக்கு ஏதாவது பதில் இருக்காடா உங்கள்கிட்ட? முதல்ல ஒரு பெண் திருப்பி அமிச்சாங்களா பணத்தை, அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்கள்கிட்ட? அந்த வரைக்கும் லாபம்னு வர வச்சுட்டு இருப்பீங்க, அதானே உங்கள் புத்தியே. முதல்ல அவன் தான் பொங்குனான், Vijay தான் பொங்குனான். இப்போ எப்படி வந்து எங்கடா போச்சு? நான் கேட்குறேன் உங்கள் தலைவன்கிட்ட, உங்கள் தலைவன் டைலாக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்கே போச்சு அந்த டைலாக்கு? முதல்வர் அவர்கள், முதல்வர் அவர்கள், முதல்வர் அவர்கள் சுப்ரீம் கோர்ட் அப்படின்றா. அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் அனுப்பிட்டு அங்கே வந்து வந்து பெனாயில் ஊற்றி கழுவி இருப்பேன். உங்கள் புத்தி தெரியாதாடா எங்களுக்கு? அதை Vijay பற்றி தெரியாதா எங்களுக்கு? கூப்பிட்டு கை கொடுத்ததே நீ சோப் போட்டு வந்து பெனாயில் ஊற்றி கழுவுறவனுக்கு தானே.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சமீபத்தில் நடந்த தவெக பொதுக்குழு கூட்டம் ஆளாளுக்கு வந்து சூப்பராக ஒரு கதை சொல்லிட்டு போயிட்டாங்க. இவரும் வந்து எப்பவும் சொல்கிற
கதெல்லாம் சொல்ல சார், ஒப்பாரி சார் அது ஃபுல்லாக. இந்த ஏழை வீட்டில் ஒப்பாரி வைப்பாங்கல்ல, ஒப்பாரி தான் அது, கதையே கிடையாது அது. ஒப்பாரி ஆள் ஆளுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வச்சுட்டு போகிறானுங்க. அந்த ஏழை வீட்டில் வந்து இந்த ஒரு ஆறு பொம்பளைங்க உட்காந்து கை கோர்த்துக்கிட்டு அழுவாங்க பாருங்க, அந்த மாதிரி. இல்லை வரவெல்லாம் வந்து துக்கம் விசாரிப்பான் பாருங்க. துக்கம் விசாரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணீர் விட்டு கதறுவாங்க ஏழை வீட்டில். அப்படி தான் இருக்குது இவனுங்க பேசுனது. அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து ஒப்பாரி, ஜனநாயக ஒப்பாரி கழகம்.
சார் அதில் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்தியாவிலேயே ஒம்பது மணி நேரம் ஒரேடியாக அழுத ஒரே தலைவர் எங்கள் தலைவர் அப்படின்னு. ஒம்பது மணி நேரம்.
அது சார் அவன் நேற்று அதான் சார் நான் தான் சொல்கிறேன்ல, யாராவது, அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த சில பேர் என்கிட்ட கூட கேட்டாங்க நேற்று கூட சில பேர் வந்து இந்த அனில் தம்பிகள், அனில் குஞ்சுகள் சொல்ல முடியாது, அனில் தம்பிகள், ஏன்னா நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கிற தம்பிகள். ஆனால் என்னென்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, என்னென்னா ரேடியோ ஓவராக போட்டு அடிக்கிறீங்கண்ணா. ஏய் நல்லா புரிஞ்சுக்க முதல்ல. அவன் பேசுகிறது வந்து கேட்டால் யாராவது நம்புற மாதிரியா சொல்லணும்ல. ஒம்பது மணி நேரம் அழ முடியுமா சார்? யார் வீட்டில் என்னென்னா ஒம்பது மணி நேரம் வந்து கின்னஸ் ரெக்கார்டாது. ஒம்பது மணி நேரம் அழ முடியுமா யாராச்சும்? சொல்கிறது நம்புற மாதிரி சொல்லணும்ல. அந்த குடும்பங்கள்லாம் வரும்போது கொஞ்சம் க கண் கலங்கினாருங்கன்னு சொன்னால் முடிஞ்சிச்சு. ஒம்பது மணி நேரம் எங்கள் தலைவர் அழுதாரு அவ அதான் நான் சொல்கிறேன். அப்போ இது ஒப்பாரி கழகமா இல்லையா? தமிழக ஒப்பாரி கழகம். அப்புறம் அது அதுக்கும் கோவப்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? சொல்கிறேன் நான். இங்கே வந்து சொல்லக்கூடியதை வந்து நம்பணும், யதார்த்தமாக இருக்கணும் நீங்கள் பேசுகிறது. நீ வந்து தலைவர்னு சொல்கிற இந்த ஆதவ எத்தனை பேர் தானே அதுக்கு தலைவர் தலைவர்னுவ? திமுக இருக்கும்போது தலைவர்னு, எங்கள் தலைவர்னு, விசிகால வந்து எங்கள் தலைவர்னு, இப்போ வந்து லேட்டஸ்ட் நான் கேட்டேன்னா எங்கள் அண்ணன்ற தலைவர்ன்ற ஏதோ நெஞ்ச நக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அவனும் பைத்தியக்கார மாதிரி உட்காந்து பார்த்து ரசிக்கிறான் அதை நீங்கள் பேச பேச.
இல்லை சார், அவர் தான் வந்து சொல்கிறாரு, எல்லாருடைய காலில் வந்து மன்னிப்பு கேட்டார். இதுக்கு ஒரு ஃபோட்டோ கூட வரல. சொல்லி வச்ச மாதிரி வெளியில் வந்தவங்க எல்லாரும் ஒரே மாதிரியே பேசினாங்க.
மன்னிப்பு சரி, மன்னிப்பு கேட்டு ஏன்டா இப்போ வந்து மறுபடியும் போலீஸ் வந்து வந்து தப்பு சொல்கிறீங்க? தப்பு செய்து மன்னிப்பு கேட்டீங்க. அப்புறம் இப்போ வந்து கேட்டால் போலீஸ் வந்து சதி பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, அரசு சதி பண்ணிச்சு, சூழ்ச்சி பண்ணிச்சு. நியாயமா? திமுக சூழ்ச்சி பண்ணிச்சுப்பா, போலீஸ் வந்து சதி பண்ணிட்டாங்க உங்களுக்கு எதிராக. அப்போ எதுக்கு போய் மன்னிப்பு கேட்டீங்க? அது வரைக்கும் சொல்லு, எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? மன்னிப்பு கேட்க வேண்டியது யாரப்போ? திமுக அரசும் கா காவல்துறை தானே மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்டீங்க? குற்ற உணர்வு உங்களுக்கு, மன்னிப்பு கேட்டீங்க, அவ்வளோதான்.
அப்போ இவர் செஞ்ச தப்பு இவர் ஒத்துக்கிட்டா தானே சார் அர்த்தம் இது.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். எதுக்குடா மன்னிப்பு கேட்டான்? அறிவு கேட்ட ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு இருக்கா அவனுக்கு? ஆதவ அர்ஜுனா தான் நான் கேட்குறேன். ஆள் மாடு மாதிரி வளர்ந்துருக்கான் சார், அறிவு இருக்கான்னு கேட்குறேன். ஒன்று ஏதாவது ஒரு பக்கம் நில்லுங்க. எங்கள் தலைவர் வந்து நடந்த துக்கத்துக்காக கண்ணீர் விட்டாருங்க, மன்னிப்பு கேட்டால் சொல்லிடக்கூடாது. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் சொன்னது யார்? நாங்களா சொல்கிறோம்? நாங்கள் பார்த்தோமா? நீங்கள் தானே சொல்றீங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், அந்த மக்களும் சொன்னாங்க. அப்புறம் எதுக்கு இப்போ சதிக்குதுன்றீங்க? இவங்க சதி பண்ணிட்டாங்க, இவங்க சூழ்ச்சி பண்ணிட்டாங்கன்னு. நேடா பைத்தியமாடா? நீங்கள் தான் பைத்தியம், நாங்களோட பைத்தியம், நாங்களோட பைத்தியம்
இல்லை சார், முதல்ல வந்து என்னென்ன சொன்னாங்க, பிணங்களை தான் தூக்கி வந்து போட்டாங்க, எங்கேருந்து பிணங்களை தூக்கி வந்து போட்டாங்கன்னானுங்க.
சார்.
இல்லை இல்லை
எல்லாம் சொல்கிறானுங்க சார். மறுநாள் இவனுங்க பேசாத பேச்சு கிடையாது. மறுநாள்லேருந்து இந்த நிமிடம் வரைக்கும் பேசிட்டு தான் இருக்கிறானுங்க. ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் நின்னானுங்களா? மன்னிப்பு கேட்டீங்க, சதின்றீங்க, சூழ்ச்சின்றீங்க. மன்னிப்பு கேட்டீங்க, அஃபிடவிட்டில் அதை பற்றி எதுவும் சொல்லவே இல்லை, சூழ்ச்சி சதியை பற்றி சொல்லவே இல்லை. அஃபிடவிட்டில் சொன்னோம்ல, அங்கே எதுவும் சொல்லவே இல்லை. அப்புறம் இப்போ வெளியே வந்து கேட்டான், கோர்ட்டில் ஒரு பேச்சு, வெளியில் ஒரு பேச்சு. நீங்கள் வந்து அவங்கள சொல்கிறீங்க முதலமைச்சர் இப்படி பேசினாரு, முரசொலியில் இப்படி வந்ததுன்னு. நீங்கள் மட்டும் என்ன அஃபிடவிட்டில் போட்டிங்களா நீங்கள் இந்தந்த சதி நடந்ததுன்னு சொல்லிட்டு? ஒரு ஏதாவது ஒரு நிலைப்பாடு இருக்கா? கட்சி கட்சி நடத்துகிற லட்சணம் நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ட்டில் நிற்கணும்.
இல்லை, அவர் சொல்கிறாரு செந்தில் பாலாஜி ஒரு ரவுடின்னு தெரியாது, ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்க, யார் பெரிய ரவுடின்ற மாதிரி என்ன ரவுடி யாருன்னு போட்டியா நடக்குதுங்க.
அதுக்கு தான்டா நீங்கள் வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் இப்போவே நீங்கள் என்னென்ன ரவுடிசம் பண்ணுறீங்கன்றதை பார்த்துன்னு தானே இருக்கிறோம் சார்.
அதுக்கு தானே நம்மளும் சொல்கிறோம், உங்களை வரக்கூடாது எதுக்கு சொல்கிறோம்? Vijay அரசியலில் தீய சக்தி, Vijay அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்கடிக்கப்படணும். அரசியல் வரக்கூடாது வந்தாச்சு, நம்ம வந்து இனி தேர்தல் தான். Vijay வந்து அரசியலை தோற்கடிக்கணும். அதுக்கு ஒரே ஒரு அச்சா அத்தாட்சியான ஒரு வார்த்தை தான் இவன் ஆதவ ஆதவ பேசுகிற வார்த்தை. ஆறு மாதம் தெரியும்டா உங்களுக்கு, பார்த்துன்னு தான்டா இருக்கிறோம். உன்னை உங்கள் பேச்செல்லாம் தருதலைங்க மாதிரி பேசுகிறீங்க. ஒரு பொதுக்குழுல பேசுகிற பேச்சை பாருங்களேன். உன் வேலை என்னடா முதல்ல? உன் வேலை என்ன? தேர்தல் களப்பணியோடு உன் வேலை முடிஞ்சிச்சு. அவன் ஜான் சரியில்லை, யார்கிட்ட எதை பேசணும்னு சொல்லி ஒரு வரைமுறை இல்லாமல் பேச வைக்கிறது தான் ஜான் செய்கிறது தான் தப்பு. என்னடா பேசணும் நீ? ஒரு தேர்தல் தேர்தல் அந்த மேலாண்மை பொதுச்செயலாளர் உன் வேலை என்ன? தேர்தல் தேர்தல் பணி சம்பந்தமான வேலையை மட்டும்தான் நீ செய்யணும். இங்கே சவால் விடுறது, ஆறு மாதத்தில் உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறது, அங்கே அளவு இங்கெல்லாம் யாரும் ஒன்றும் காதில் ஒன்றும் கடுக்கணும்லாம் போட்டுல. முதல்ல இந்த ஸ்டேட்டுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை. முதல்ல ஆதவ அர்ஜுனாக்கு இந்த ஸ்டேட்டுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க? உனக்கு இந்த உனக்கு இந்த ஸ்டேட்டுக்கு சம்பந்தமே கிடையாது நான் சொல்கிறேன். ஆதவ அர்ஜுனாவுக்கு இந்த ஸ்டேட்டுக்கு என்ன சம்பந்தம்? நீ இப்போ வந்து பேசுகிற, நான் ஆறு மாதத்தில் பார்க்குறேன், ஆறு மாதத்தில் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு முதல்வர் இவர் எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறாரு செந்தில் பாலாஜி. எனக்கு தெரியும், களத்தில் போய் நான் பார்த்துருக்குறேன். அந்த மேற்கு மா வந்து மேற்கு மண்டலமே வந்து உள்ளங்கையில் இருக்குது. இல்லைன்னா சும்மா தூக்கி கொடுத்துட்டாங்களா வந்து பதவியை ரெண்டு கட்சியுமே? ஏன் ஏக்நாத் ஷிண்டேவா வந்து உருவாக்கணும்னு நினச்சது யார்? பிஜேபி. சும்மா பண்ணிட்டாங்களா? இதெல்லாம் இவனுக்கு எங்கே தெரிய போகுது? தெரியாமல் போய் சூடுபட்டு வந்தது தான் இதெல்லாம்.
சார் அவர் வந்து
செந்தில் பாலாஜி பொறுத்திருக்கும் மேற்கு மண்டலங்களில் கிட்டத்தட்ட ஒரு எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறார். இதான் உண்மை. நீ ரவுடின்னு சொன்னால் ரவுடி ஆகிட போகிறாங்களா? உங்களெல்லாம் வந்து பேசாமல் விட்டு வச்சிருக்காங்க, பேசுறதுக்கு பேசுறதுக்கு விட்டு வச்சிருக்காங்க. என்ன சொல்ல போனால், இல்லைன்னா நீ சொல்லுவியா வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து இவங்க வீட்டுக்குள்ளே முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்கன்னு. வேற யாராவது பேச முடியுமா? ஜெயலலிதா இருந்தாங்கன்னா நீ இப்படி பேசியிருப்பியா? நீ வீடு போய் சேர்ந்துருக்க மாட்டேன். அவங்களா இருக்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. சரி சின்ன பையன் ஏதோ பேசுகிறான் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டுருக்குறாங்க, அவ்வளோதான்.
அவர் தான் சொல்றாரு, தைரியம் இருந்தா தொட்டு பார், என் தலைமை மேல கை வச்சு பார்.
அதான் ட்ரோல் ட்ரோல் மெட்டீரியல் ஆகிட்டானா சார் ஜானு?
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நடுவில் இறங்கி போராடுவாங்களாம் ரன் ரோட்ல.
இல்லை ஜான் ஜான் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார். என்னன்னு கேட்டால், இல்லை சார் சேகர சார், ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடக்கூடாது, ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லுவார். என்கிட்ட பேசும்போது சொல்லுவார், இல்லை சார் அப்படி பண்ணால் ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கிட்டத்தட்ட Vijay வந்து காமெடி பீஸ் ஆக்கிட்டு இருக்கிறான். ஒரு ஆக்ஷன் ஹீரோ எந்த லெவலுக்கு கொண்டாந்து விட்டானுங்க பாருங்க. யாரை வச்சு காமெடி பண்ணாங்க தெரியல உங்களுக்கு. வடிவேலு வந்து சுத்தலாம் பாருங்க, இது என் தலையில தொட்டு பார், அதை பார், இதை பார் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. இப்போ அந்த மாதிரி ஆக்கிட்டானுங்க. கிட்டத்தட்ட ஒரு காமெடி நடிகனுக்கு ஈக்குவலாக கொண்டாந்து நிறுத்திட்டாங்க சார் ஒரு ஆக்ஷன் ஹீரோவை.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இறங்கி போராடுவாங்க, வன்முறையை தூண்டுற மாதிரி தானே பேசுறாரு திரும்ப வரும்.
வன்முறை அதுதான் எல்லாம் அநேகமாக நான் நினைக்கிறேன் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து ஒரே ஒரு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாயிரும். அது ஒரே ஒரு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வரணும். ஒரு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாயிரும் சார். அப்போ தெரிஞ்சிடும் புரட்சினா எதுன்னு தெரில, ரவுடிசம்னா என்னன்னு தெரியல, ஒரு ஒரு அரசியல் கட்சி மாநாட்டு ஒரு பொதுக்குழுவில் மாநாட்டில் என்ன பேசணும்னு தெரியல. அப்படின்னா என்ன பொருள்? ஒரு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாயிரும். எல்லா சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமந்தான். நீங்கள் பேசுகிறது சரி தப்புன்னா நீங்கள் அப்புறம் வந்து போக வேண்டியதுதான் உள்ள.
Vijay அவர்கள் முகத்தை பார்க்கும்போது ஒரு மாசமா சோகமா இருந்த மாதிரி தெரியலையே சார். நல்லா சாப்பிட்டு தெம்பா வளர்ந்த மாதிரி இருக்காரு சார்.
அதை தான் நானும் சொல்கிறேன். எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் நாற்பத்தி ஒரு பேருன்னு சொல்கிறீங்க, அதுவே தப்பு. ஐம்பது பேர், அந்த ஒம்பது பேர் ஏன் கணக்கில் சேர்க்க மாட்டேங்கிறீங்க? அந்த ஒம்பது பேர் மட்டும் வந்து மனுஷங்க இல்லையா? அவங்க குடும்பம் இல்லையா? அவங்க குழந்தைங்க இல்லையா? அவங்க பெற்றவங்க இல்லையா? ஐம்பது பேர் நாற்பத்தி ஒரு பேருன்றீங்க. அந்த நாற்பத்தி ஒரு பேரை நீங்கள் எந்த லட்சத்தில் போய் வந்து போய் சந்திச்சிங்க? செருப்பால் அடிச்ச மாதிரி பணத்தை திருப்பி அடிச்சதில்ல, அதுக்கு ஏதாவது பதில் இருக்காடா உங்கள்கிட்ட? முதல்ல ஒரு பெண் திருப்பி அமிச்சாங்களா பணத்தை, அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்கள்கிட்ட? அந்த வரைக்கும் லாபம்னு வர வச்சுட்டு இருப்பீங்க. அதானே உங்கள் புத்தியே. நல்லா தெரியுது. வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் பொறுப்பேற்றுக்கணும். ஆமாங்க, நாங்கள் வந்து எங்ககிட்ட இந்த ஒரே ஒரு என்னன்னு கேட்டால் நாங்கள் காலதாமதம் ஆயிடுச்சு நாங்கள் கிளம்புறதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கரெக்டு. சரிப்பா, ஏதோ ஒரு விஷயத்தை பொறுப்பேற்றுக்கணும். இன்னமும் உங்கள் மேலே தப்பே இல்லாத மாதிரியும் எல்லாமே வந்து காவல்துறை பொறுப்பு. நீங்கள் பத்தாயிரம் பேர் கேட்டீங்க, சொன்னீங்க, அந்த பத்தாயிரம் பேருக்கு போலீஸ் ஃபோர்ஸை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தா எவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டயே ஒரு திட்டமிடல் கிடையாது, உங்கள்கிட்டயே ஒரு பிளான் இல்லை. கூட்டம் நடத்துகிற நீங்கள் தான்டா சொல்லணும் எவ்வளோ பேர் உங்கள் உங்கள் ஆளுங்க இருக்கிறாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு நேரத்தோடு வந்துட்டு போயிருந்தீங்கன்னா அது எல்லாமே ச சுமூகமாக முடிஞ்சிருக்கும். நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண கூட்டம் வந்து சேர சேர கொண்டு போய் வண்டியை கொண்டு போய் நடுவில் நிறுத்த அது நடந்துருக்கு. பார்க்குறதே நல்லா தெரியுது. இதை நீங்கள் குறை சொல்கிறீங்கன்னா ஆதாரப்பூர்வமாக சொல்லுங்கள். சும்மா பொதுக்குழு இருக்குது, எல்லாம் உட்காந்துருக்கிறோம்னா நம்ம முட்டாளுங்க, முட்டாள் கூட தானே உட்காந்து எதிர்க்க, எல்லாம் நம்ம முட்டாளுங்க தான் சொல்லி பேசக்கூடாது. நீங்கள் பா நீங்கள் பேசுறது எல்லாம் வீடியோவில் வந்து எல்லாரும் பார்க்குறோம். வெறும் அங்கே முட்டாள் கூட்டம் மட்டும் அணில் கூட்டம் மட்டும் பார்க்கல, எல்லாரும் பார்க்குறோம். நீங்கள் எவ்வளோ தூரம் சரியாக பேசுகிறீங்க தப்பாக பேசுகிறீங்கன்ட்டு. அப்படியே வந்து இன்னும் வந்து ஆவேசமாக பொங்குற, அவனே பொங்குறத அடங்கிட்டான். முதல்ல அவன் தான் பொங்குனான், Vijay தான் பொங்குனான். இப்போ எப்படி வந்து எங்கடா போச்சு? நான் கேட்குறேன் உங்கள் தலைவன்கிட்ட, உங்கள் தலைவன் டைலாக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்கே போச்சு அந்த டைலாக்கு? அப்புறம் வந்து அங்கிள் எங்கே போச்சு? இப்போ முதல்வர் அவர்கள் முதல்வர் அவர்கள் முதல்வர் அவர்கள் சுப்ரீம் கோர்ட் அப்படின்றா. இப்போ தெரியுதுல்ல, வாங்கின அடி அந்த மாதிரி. அங்கிள்னா யாருன்னு அடையாளம் காட்டுனது நான் தான், நான் தான் காட்டினேன். அங்கிள்னு சொல்கிறியே, அங்கிள்னா யார் தெரியுமான்னு சொல்லி அவன் அங்கிள் அடையாளம் காட்டினேன், நான் தான் காட்டினேன், வேறு யாரும் காட்டல.
இல்லை சார், அவர் இன்னொரு விஷயம் சொன்னார். முதல்வர் அவர்கள் வேலையை விட்டுட்டு படத்துக்கெல்லாம் விமர்சனம் பண்ணுறாருன்னு வந்து மறைமுகமாக சொன்னார்.
ஏய் இது இது எல்லாமே நடக்கிறதாண்டா. அப்படிலாம் விமர்சனம் பண்ணி தாண்டா நீ வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஸ்டாரான. ஒரு படத்தையோ ஒரு நடிகனையோ நீ வந்து விமர்சனம் பண்ணதை நீ பேசவே முடியாது. காரணம் என்னென்னா, நீ நீ வந்த வழி என்னன்னு பாரு. நீ வந்த வழி என்ன? நீ அந்த சினிமாவில் தான் இருந்து வந்திருக்க. இது அவங்களுடைய ப்ரைவசி. இது நீ கூட தான் பனையூரில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளோட கூத்தடிக்கிறேன்னு சொல்லி பேசுகிறான். அதுக்கு என்ன பண்ணலாம்? அவர் சினிமா நான் வந்து நல்லா நடித்த நடிகர்களை கூப்பிட்டு அவர் கௌரவிக்கிறாரு, நல்ல இயக்குநர்களை கௌரவிக்கிறாரு. நீ என்ன பண்ணுற சொல்லு? ரஜினி எத்தனை நடிகர்களை கூப்பிட்டு பாராட்டியிருப்பார், எத்தனை இயக்குநர்களை கூப்பிட்டு பாராட்டியிருப்பார், ரஜினி பாராட்டியிருப்பார். அதே தான் ஸ்டாலினும் செய்கிறாரு. எத்தனை நடிகர்கள் நீ யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு நீ பாராட்டியிருக்கியா? நீ சொல்லு பார்க்கலாம். உன் கூட சேர்ந்து போட்டோ எடுத்தெல்லாம் யாரா? நடிகர் யாராவது எடுத்திருக்காங்களா? நடிகர்கள் யாராவது ஒரு கதாநாயகனை கூட சேர்ந்து நீ போட்டோ எடுத்து நீ வெளியிட்டிருக்கியா சொல்லு? உன் கூட எடுத்தது எல்லாமே நடிகைகள். அதை தாண்டி ஒரே ஒருத்தர் எடுத்தான்னா அவன் தான் ஜெகதீஷ், உன் மாமன். வேறு யாரா எடுத்திருக்காங்க? பேசலாமா? ஒரு வீட்டில் கூப்பிட்டு வந்து ஒரு கௌரவிக்கிறது, ஒரு ஆஃபீஸில் கூப்பிட்டு கௌரவிக்கிறதுன்னு கேட்டால் அந்த கலை திறமைக்கு வந்து கூப்பிட்டு கௌரவிக்கிறாங்க, அவ்வளோதான். அது தப்பே கிடையாது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடிகையை கூப்பிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விடுறது, ஆஃபீஸுக்குள்ளே விடுறது, இதுதான் தப்பு. இதை தான் நீ என்ன செஞ்சுருக்கிறன்றது ஒன்று ஊருக்கே தெரியும். அதுதான் ஜெகதீஷ் தான் அடையாளம். அப்புறம் வேற மாதிரி அப்புறம் சொல்லிடுவோம்.
இல்லை, அவர் என்ன சொல்லணும், அவர் என்ன சொல்கிறாருன்னா சார், மறைமுகமாக கூலி படத்தை பார்த்தாரு இவர் நம்ம முதல்வர் அவர்கள், அதை வந்து மறைமுகமாக சொல்கிறாரோ Vijay அப்படின்ற மாதிரி தோணுது இல்லை சார்?
அதாவது சார் இவன் பைத்தியக்காரனால பேச்சு சார் இதெல்லாம். கூலிக்கு வந்து போராடுறாங்களாம், கூலி நிர்ணயம் சொல்லி வந்து துப்புரவு படையெல்லாம் போராடுறாங்கன்னா அன்றைக்கி வந்து கூலி படத்துறான். எல்லாம் ஒன்று தான்டா, கூலிகளை மதிக்கிறவங்க தான். அது மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது வந்து ஒரு கவர்ச்சி படம், ஆபாச படம், இல்லை கொள்ளையடிச்ச படமா அது? அந்த படத்துலேயே ஒரு சில எத்திக்ஸ் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இதெல்லாம் ரைமிங்காக சொல்கிறாங்களாமா இவங்க, அப்படியே ரைமிங்காக. இல்லை இவங்க என்ன பண்ணாங்க, அந்த கூலிக்கு போகிற வந்து அந்த தொழில் ஊழியர்கள் நீங்கள் வீட்டுக்கு வர வச்சு பார்த்தால் தானா நீ நீ நேராக போய் பார்த்தியாங்க? ஏன் நார்த்து முடிச்ச பகுதியா நார்த்து மெட்ராஸு ஏன் போல?
அவங்களாம் வீட்டுக்கு வர வச்சு பேசுகிற ஆள் தானே நீ. அப்புறம்
இல்லை, அவங்களாம் போன பிறகு அந்த இடத்த அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள்
அதுதான் அதான் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் அனுப்பிட்டு அங்கே வந்து அதை வந்து பெனாயில் ஊற்றி கழுவியிருப்ப. உங்கள் புத்தி தெரியாதாடா எங்களுக்கு? அதை விஜய் பற்றி தெரியாதா எங்களுக்கு? கூப்பிட்டு கை கொடுத்ததே நீ சோப் போட்டு வந்து பெனாயில் ஊற்றி கழுவுறவனுக்கு தானே. அப்புறம்
டெட்டால் போட்டு கை கழுவுனாரு.
ஆ டெட்டால் போட்டு கை கழுவுற ஆள் தானே நீங்கள்
இல்லை, இப்படியும் தெரிஞ்சு இவரெல்லாம் ஒரு ஆளுன்றதை மதிச்சுட்டு இருக்காங்க. இவனுங்களை என்ன சார் சொல்ல முடியும் அவனுங்களுக்கு?
சார். இது வந்து நான் தான் சொல்கிறேன்ல சார், இந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு இவங்க திருந்தின மாதிரி தெரில. இது அது நல்லா தெரியுது. இவனுங்க வந்து திருந்தவே அதிலே போடுறாங்க சில பேர், தலைவா இவங்க திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லி சிலதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இவனுங்க திருந்தலை. அப்போ திருந்தலைன்னா என்ன, ஏதோ இவனுக்கு இதை விட பெருசாக ஏதோ ஒன்று இருக்குது, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொரு சமிக்கையும் வந்து உணர்த்தும் போது திருந்தணும் சார். இல்லை இல்லை நாங்கள் எப்பவுமே இப்படி தான்னா அதுக்கு அப்போ இன்னொரு பாடம் இருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். இதோட ஏதோ ஒரு பெரிய பாடம் இருக்குது.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.